உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் கலெக்டர் கிடையாது, கேரளா கலெக்டர் அவர்கள் விஜய் அவர்களை மீட் பண்ணியிருக்காரு. அதற்கும் இன்னைக்கு நடக்கக்கூடிய கல்வி விழாக்களுக்கும் விஜய் அவர்கள் நடத்துகிற கல்வி விழாவுக்கும் ஒரு முக்கியமான சம்பந்தம் இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ அரசியல் ரீதியாக அணுகாம வேற ஒரு ஆங்கிளில் நம்ம ஷாபூ த்ரீல இந்த வீடியோ வந்து நம்ம அணுக போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரி ஸ்டூடெண்ட் சின்னத்துறை அவர்களை மீட் பண்ணதை வந்து ஒரு சிலர்லாம் வந்து எப்போ இதெல்லாம் அரசியல் டிராமாப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு வேற ஒரு ஆங்கிளில் இந்த வீடியோவை முழுசாக வந்து அணுக போகிறோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் கதறிட்டு இருக்காங்க விஜய்க்கு எதிராக. அந்த கதறல்களுக்கும் ஒரு சில சவுக்கடி கேள்விகளும் இந்த வீடியோவில் வந்து வருது, சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, full stack development, data science, Java இந்த மாதிரியான ட்ரெண்டிங் ஐடி கோர்சஸ்லாம் படித்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க. லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. ஃபுல் ஃபீஸ் உங்களால் உடனடியாக கட்ட முடியலன்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. இதை யார் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இருபது வருடத்துக்கு மேலாக எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். நீங்களும் படித்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலையில ஜாயின் பண்ணலாம். விஜய் அவர்கள் நடத்தின இந்த கல்வி விழாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் அவருடைய லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. அதனால அந்த லெஜெண்ட் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கல்வி விழாக்குள்ள போறேன், சரிங்களா? ஒரு சின்ன பையன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காப்ல. அப்படி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஃபுட்பால் பிளேயர் வந்திருக்காரு. அந்த ஃபுட்பால் பிளேயர் ரொம்ப பிரபலமான ஃபுட்பால் பிளேயர். அவர் பேசி முடிக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு கிளம்பும் போது அந்த சின்ன பையன் வந்து அந்த ஈவெண்ட் நடத்தின அந்த ஸ்கூலினுடைய ஃபங்க்ஷன் நடத்தின வேலைகள்லாம் பண்ணியிருக்காப்ல. அதனால அந்த ஃபுட்பால் பிளேயரை, கெஸ்ட்டாக வந்த ஃபுட்பால் பிளேயரை காரில் ஏற்றி விடுறதுக்காக போகிறாப்புல. காருக்கு பக்கத்தில் போய் நின்று இவர் பயங்கரமாக சந்தோஷப்பட்டு சொல்கிறாப்புல, நீங்கள் அப்படி கோல் அடிப்பீங்கல்ல, அன்னைக்கு ஒரு மேட்ச்சில் டை பிரேக்கில் ஒரு கோல் அடிச்சிங்க, வேற லெவல், தலையை வச்சு ஒரு கோல் போட்டீங்க, சூப்பர், லெஃப்ட் காலில் எடுத்துகிட்டு வந்து ரைட் காலில் கொண்டு வந்தீங்கல்ல, அது அதை விட சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோல்களையும் நினச்சி பாராட்டிக்கிட்டே இருக்காரு. பாராட்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த கெஸ்ட்டு கடைசியாக கிளம்பும் போது என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னா, நான் இத்தனை கோல் அடித்தேன், நீ இவ்வளோ ஆர்வமாக இருக்க ஸ்போர்ட்ஸில், உன்னோட டேலண்ட்டே வளர்த்துக்கோ, நீ என்னை விட அதிகமாக கோல் அடிப்ப அப்படின்னு சொல்லி அந்த பையனை கட்டி பிடிச்சி கை கொடுத்துட்டு போகிறாரு. அந்த பையன் அந்த விஷயத்தை மிகப்பெரிய மோட்டிவேஷனாக எடுத்து பின்னால் ஃபுட்பாலின் மிகப்பெரிய லெஜெண்டாக மாறுறாப்புல. அவர் தான் ஃபுட்பால் பிளேயர் பீலே.
பீலே ஸ்கூல் படிக்கும் போது இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவர் சொன்ன அந்த வார்த்தை வாழ்க்கையாக மாறி நம்பிக்கை என்ற கனவுகளை மனசுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயராக மாறினார். அப்போ இங்கே ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயும் நம்ம விரும்பக்கூடிய, நம்ம ரசிக்கக்கூடிய, நம்ம ஒரு சிலரை மீட் பண்ணும்போது கூஸ்பம் ஏற்படும், பட்டர்ஃப்ளை பறக்கும். அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு சம்பவத்தை சொல்லும் போது, ஒரு மோட்டிவேஷனல் விதையை தூக்கி போடும் போது அது விருட்சமமாக வளரும். அந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த கல்வி மேடையை பார்க்குறேன். ஒரு சிலர் இதை அரசியலுக்காக பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் நான் அந்த அரசியல்ன்றதெல்லாம் அப்படி தனியாக வச்சுட்டு நீங்கள் மற்ற விஷயங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள் அவரை. ஆனால் இதில் இந்த கல்விக்காக வழங்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த மோட்டிவேஷன் இருக்குது பார்த்தீங்களா? போன தடவை வந்த மாணவர்கள்லாம் அடுத்த தடவை நான் வந்து எப்படியாவது வரணும், டென்த்து படிச்சுட்டு இருக்கேன், இப்போ வாங்கியிருக்கேன், ப்ளஸ் டூலேயும் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்காத ஒரு சில மாணவர்களை போய் பைட் எடுக்கும் போது நான் அடுத்த தடவை கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன ஒரு சிலர் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கிடச்சிருக்கு, அவங்க நல்லா படித்து வந்திருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது மாணவ மாணவிகள் மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸும் வந்து ஒரு சில இடங்களில் எக்ஸைட்மெண்ட் ஆகிறாங்க. ஒரு பேரண்ட்லாம் த விஜய் அவர்களை வந்து கையை அப்படியே தூக்கி தோளில் போட்டுட்டு கண்ணை அப்படியே தொடச்சிட்டு தான் குழந்தைய அப்படியே பெருமிதமாக பார்க்குற ஒரு ரியாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? கூஸ்பம் வந்துச்சு எனக்கு. ஒரு பேரண்ட் வந்து பல்லு தெரிய வந்து சிரிக்கிறாப்புல, தான் பொண்ணுக்கு விஜய் கொடுக்குறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதம். ஒரு ஸ்டூடெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு நீங்கள் ஷால்வை போட்டீங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லும் போது இவர் வந்து உன் ஷால்வை நீ எதுவும் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு இன்னொரு ஷால்வை எடுத்துகிட்டு வந்து தளபதி வந்து விஜய் அவர்கள் வந்து அந்த பேரண்ட்ஸ் மேலே போடும்போது அந்த ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து ஹாப்பியாகிறாங்க. ஒரு குழந்தை செல்லமாக வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இன்னொரு குழந்தைக்கு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தை போய் அப்படி ஒரு கில்லு கிள்றாரு. இன்னொரு குழந்தை ஏற்கனவே வந்து இந்த ஹார்டின் வைக்கிறது, இந்த இந்த மாதிரி பண்ணுறது, இப்படி நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் வந்து அதில் வந்து இருக்குது. ஒரு பொண்ணு வேமா வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க, அது வந்து டைமண்டில் ஒரு சில விஷயங்கள் கொடுக்குறாங்க, உதவித்தொகையாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து வானத்தில் பறக்கிற பறவை மாதிரி. இந்த மெமரிஸ் நடந்தது பார்த்தீங்கன்னா இந்த விழால, அதெல்லாம் வானம் மாதிரி அப்படி மறையாமல் அவங்க மனசில் இருக்கும். நேற்று வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து திருவான்மியூரில் மீட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னா வெளியே பார்த்துட்டு இருக்கிற மூணு லட்சம் பேருக்கு நம்மளும் வந்து வாங்கிடணும்டா, நம்மளும் நல்லா படிச்சணும்டா, அடுத்த வருஷம் மீட் பண்ணிடணும்டா அப்படின்னு தோணும். இந்த மீட்டிங்கில் அவர் வந்து பரிசு வாங்கினவங்களை மட்டும், நல்லா படித்து மார்க் எடுத்தவங்களை மட்டும் சொல்லலை. அவர் ஸ்டேஜில் பேசும்போது எண்டில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வராதவங்களும் இந்த வருஷம் வந்து தேர்ச்சி பெறாதவங்களும் கவலைப்பட வேணாம். ஸோ ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்க, நல்ல மார்க் எடுத்தவங்களை மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னது, ஒரு ஸ்டார் சொன்னது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தெம்பை கிரியேட் பண்ணியிருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும். இந்த கல்வி விழா நடத்தணும் அப்படின்றது வந்து இப்போ அரசியலுக்கு வர்றாரு, அதனால இப்போ நடத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் ரொம்ப நாளாகவே அவர் மைண்டில் இருந்த ஒரு விஷயம்தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் உமேஷ் கேசவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர், அவர் கேரளாவில் ஒர்க் பண்ணுறாரு, தமிழ்நாட்டு பையன் தான், அவர் கேரளாவில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து அட்டப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குக் கிராமம், அங்கே நிறைய இடத்துல கரண்ட் கூட இல்லாத குக் கிராமம். அந்த கிராமத்தில் மலையடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. கேரளாவில் ஒரு குக் கிராமத்தில் இந்த கழிப்பிட வசதிகள்லாம் அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கறதுக்காக வந்து போயிருக்காரு. அப்படி அடிப்படை வசதிகளே இல்லாத கிராமத்தில், அரசாங்கத்தினுடைய உதவிகள்லாம் போகாத ஒரு கிராமத்தில் அங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து யாரை நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, பொழுதுபோக்காக இருந்தது வந்து விஜய் அவர்களுடைய பாடல்கள் தான், விஜய் அவர்களுடைய படங்கள் தான். அதை வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. விஜய்னா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் அந்த குக் கிராமத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் போது அந்த கலெக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் நல்லா படிங்க, நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா ஃபியூச்சரில் நான் விஜய் அவர்களை மீட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருப்பாரு. அவர் என்ன ஆங்கிளில் போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்டினுடைய அடிப்படை உதவிகள் அந்த இடத்துக்கு போய் சேரல, ஆனால் விஜய் போய் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டு கேரளாவில் வைரல் ஆச்சு. அதை பார்த்து அந்த கலெக்டர் அவர்களை மீட் பண்ணவும் செய்தாரு. அது செய்தது மட்டும் இல்லாமல் அந்த பசங்களையும் மீட் பண்ணலாம் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்பையிலேருந்து இவர் மைண்டில் ஓடிட்டு இருக்கிறது கல்வி விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா இப்போ நடத்துறாரு, முன்னாடியே நடத்திருக்க வேண்டியதுதானா அப்படின்னா, இங்கே வந்து பெரிய பெரிய ஸ்டார்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்டை மீட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணாங்கன்னா நீ என்ன பாலிடிக்ஸ் வர போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய படங்களுக்கு பிரச்சனை வந்துடும். மூச்சு விடாமல் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு, சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் கல்விகளுக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில். இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சோடனே அதை பிரம்மாண்டமான முறையில் வந்து நடத்துறாரு. அப்போ இது வந்து இந்த இன்சிடென்ட்டுக்கு எதாவது போட்டது ரெண்டாயிரத்தி பதினாறில் கேரளாவில் இருந்த ஒரு கலெக்டர். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் அந்த ஃபங்க்ஷனில் பக்கத்தில் நாங்குநேரியை சேர்ந்த ஜாதி வன்கொடுமையால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடு புகுந்து அந்த பையன் என்ன பண்ணாங்க, வெட்டு வெட்டுறதெல்லாம் நடந்தது. அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பையன் படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது, எப்படியாவது படித்து நல்லா வந்துடணும் அப்படின்னு சொல்லிச்சு எனக்கு தோணுச்சு. அந்த பையன் இன்னைக்கு வந்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் எடுத்திருக்காரு, நானூற்றி அறுபத்தொம்போது அறநூறுக்கு எடுத்திருக்காரு பப்ளிக் எக்ஸாமில். அது எடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் பக்கத்தில் போய் உட்காந்தாரு. இதை வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக ஒரு சிலர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு இப்போ ஒரு சில பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க, அவங்க ஆக்டர் பக்கத்தில் உட்காரணும்னு நினைப்பாங்க. மிகப்பெரிய பிராண்டோடைய ஓனர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க ஆக்டர் பக்கத்தில் உட்காரணும்னு நினைப்பாங்க. அப்படி உட்காந்தா ஒட்டுமொத்த செலவையும் அவங்க எடுத்துப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரவணா ஸ்டோர் லெஜண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆக்டர் பக்கத்தில் போய் உட்காந்துருப்பாரு முன்னாடி. ஸோ அது வந்து ஒரு பொசிஷனிங்காக அவங்க பண்ணுவாங்க, அதற்காக எவ்வளோ காசு வேணால் செலவழிப்பாங்க. அந்த மாதிரி இவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிளைண்ட்டை உட்கார வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த ஃபங்க்ஷனுமே அந்த கிளைண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டியாக பார்ப்பாங்க. அப்படி பண்ணாமல் நாங்குநேரி சின்னத்துரை அவர்களை உட்கார வச்சது அரசியல் ரீதியாக பார்க்குறவங்களுக்கு அரசியல். நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, பதினேழு வயது பையனுக்கு படிப்புக்காக அவர் அவர் படிப்பில் எடுத்த மார்க்குக்காக அந்த இடம் வந்து கிடச்சிருக்கு அவருக்கு.
ஏன்னா அடிமைத்தனத்தை ஜாதியின் அடக்குமுறைகளெல்லாம் தாண்டி படிப்பு தான் மேலே வரும் அப்படின்றத புரிய புரிய வச்சிருக்காப்புல அந்த பையன். அந்த விஷயத்த எல்லாருக்கும் இன்னும் பெருசாக காட்டுற மாதிரி இப்போ உட்கார வச்சிருக்காரு விஜய் இல்லைங்களா? அப்படி உட்கார வைக்கும் போது ஜாதி வரைக்கும் இங்கே இடம் இல்லையா, சாதிக்கிறவங்களுக்கு தான் ஏன் இங்கே இடம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லாமல் சொன்ன மாதிரி இருந்துச்சு. எதையுமே வந்து அருவாளால் வெல்ல முடியாது, அறிவால் தான் வெல்ல முடியும் அப்படின்றத மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டைரக்டாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா அம்பேத்கர் அவர்களுடைய ஹிஸ்ட்ரி படிக்கும்போது எனக்கு ஒரு இடம் ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ஃபாரின்லலாம் போய் படிச்சுட்டு வந்திருப்பார். படிச்சுட்டு வந்து நார்த் இந்தியாவில் ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி பேர் மறந்துருச்சு, அங்கே வந்து இவ்வளோ படித்து முடிச்சுட்டு வந்துட்டோம், நம்ம போய் பாடம் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாடம் சொல்லி கொடுக்க போன இடத்துல இவங்க சோகால்டு உயர் ஜாதின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வெளியே போயிட்டாங்க. ஏ நீ சொல்லி கொடுத்து நான் படிக்கிறதான்னு சொல்லிட்டு அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாரு, என்னப்பா ஃபாரின்லாம் படிச்சுட்டு வந்து இன்னும் மாறலையேன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் விடலை, மூட் அவுட் ஆகலை, உடஞ்சி போய் உட்காரல, நான் பாடம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடம் எடுக்க ஆரம்பித்தார். அவர் எடுத்தது பிடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த கிளாஸில் உட்கார இடம் இல்லாமல் கூட்டம் கூட்டமாக வெளியே நின்றுலாம் பார்த்தாங்களாம். அப்போ திறமையாலையும் படிப்பாலையும் மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு. அதை இன்னைக்கு சின்னத்துறை அவர்கள் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ண பையனுக்கு ஒரு ஒரு பாராட்டை கொடுக்கணும், அந்த பையனை மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க பார்த்தீங்களா. அதை நான் அரசியலாக பார்க்கல, அதை வந்து மாணவர்களுக்கு ஏற்படுத்தின உத்வேகமாக தான் பார்க்குறேன். அவர் அந்த ஸ்டேஜில் பேசின விஷயத்தில் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு சிலருக்கு வந்து என்ன படிப்பு எடுக்கணுன்ற கிளாரிட்டி இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த கிளாரிட்டி வந்து இருக்காது. நீ இன்ஜினியர், மெடிக்கல், வக்கீல்னு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச துறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எஃபர்ட் எடுத்தீங்க அப்படின்னா தலைவர்களாக மாறலாம். அதில் வந்து சின்னதாக அரசியலும் இருக்கும். தலைவர்கள் அப்படின்னு சொல்லும்போது தலைவர்கள்னா உங்கள் துறையில் நீங்கள் லீடராக மாறுங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். இதில் நான் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். உலக அளவில் இன்னைக்கு சிஇஓக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய சிஇஓக்கள் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எலான் மஸ்க்கும் வந்து ஒத்துருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நூறு பேரில் டாப் ஹண்ட்ரட் சிஇஓஸ் இருப்பாங்கல்ல, அதில் டாப் டென்னில் இருப்பாங்கல்ல, அதில் மூணு பேர் இந்தியர்கள். இப்போ அடோப் நிறுவனத்தினுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய சாந்தனு நாராயணன் அவர்கள் வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்காரு. வேர்ல்டு பேங்க் பிரசிடென்ட்டாக இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஜய் பங்கா, அவர் செவன்த் பொசிஷன்ல இருக்காரு. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சத்யா நாதல்லா அவர் வந்து நைன்த் பிளேஸ்ல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டாப் ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சுந்தர் பிச்சை அவர்கள் இருக்காரு. எலான் மஸ்க்கு இன்னைக்கு பேக் போனாக இருக்கக்கூடிய எல்லுசாமி, அவர் இல்லைன்னா டெஸ்லா நிறுவனமே இல்லைன்றாரு. அவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பையன்தான், சென்னை கிண்டியில் படித்த பையன் தான். ஸோ அப்படி தமிழர்கள் வந்து எல்லா இடத்துலையும் கலக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரோ நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அப்போ நீங்கள் என்ன படிப்பு படித்தாலும் சரி, அந்த படிப்பில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் எடுத்தீங்கன்னா நீங்களும் தலைவர்களாக மாறலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதோட சேர்த்து நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த சிஇஓக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்ஜினியர் முடிச்சவங்க மட்டும் கிடையாதுங்க, எக்கனாமிக்ஸ் படித்தவங்களும் இருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வேர்ல்டு பேங்க் பிரசிடென்ட் செவன்த் இடத்துல இருக்கக்கூடிய அஜய் பங்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் தான் முடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் எம்பிஏ முடிச்சிருந்தாரு.
அதே மாதிரி டிபிஎஸ் பேங்கினுடைய சிஇஓ பியூஷ் குப்தா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சு அதுக்கப்புறம் டிப்ளமோ தான் மேனேஜ்மெண்ட்டில் படிச்சிருந்தாரு. ஸோ அதில் வந்து திறமையாக செயல்பட்டதன் காரணமாக இன்னைக்கு சிஇஓ வந்து மாறியிருக்காங்க. இந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக விஜய் அவர்கள் சொன்னதோடு சேர்த்து மாணவர்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சே நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஃப்ரெண்ட்ஸை கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை சொல்லும் போது இவர் வந்து எப்போ படத்துலலாம் இவர் என்னெல்லாம் பண்ணுறாரு, ஒரு சில படத்தில் வந்து தம் அடிக்கிறாரு, ட்ரக்ஸுக்கெலாம் ஓகே சொல்கிறாரு, லியோலாம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்படி மட்டும் ஸ்டேஜில் இப்படி சொல்கிறாரு அப்படின்னா அவர் சொல்லியிருப்பார், நல்லது கெட்டதை பிரித்து அறியக்கூடியது உங்களுக்கு இருக்கணுன்றதும் சொல்லியிருப்பார். சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், நல்லது கெட்டது ரெண்டையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதில் நல்லதையும் கெட்டதையும் பிரித்து புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் அது ரியல் லைஃப், இது ரியல் லைஃப். இவர் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து அரசியல் காரணங்கள் தான் அப்படின்னு சொன்னாலுமே கூட மற்ற விஷயங்களை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டை மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கட்டும், கல்வி விழாக்கள் நடத்துகிறதா இருக்கட்டும், அதில் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. நம்ம விஜய் டிவி பாலா அவர்களும் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறது கூட ஒரு சிலர் வந்து பிளாக் பண்ணி ஒயிட் ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நல்லது பண்ணுறவங்கள, ஒரு உதவி பண்ணுறவங்கள, ஒரு நல்லது பண்ணுறவங்கள, ஒரு கல்விக்காக உதவி பண்ணுறவங்கள, ஸ்டூடெண்ட்டுக்கு மோட்டிவேட் பண்ணுறவங்கள கூட அவங்க மேலே ஒரு சாயத்தை பூசி ஒரு நெகட்டிவாக சொல்கிறதுன்றது எந்த விதத்துலங்க நியாயம்? உதவி பண்ணலைன்னாலும் உபத்திரம் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்ன்றது தான் நான் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. விஜய் அவர்களாக இருந்தாலும் சரி, சூர்யா அவர்களாக இருந்தாலும் சரி, லாரன்ஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, பாலா அவர்களாக இருந்தாலும் சரி, படிப்புக்காக மாணவர்களுக்கு மோட்டிவேஷனோ இல்லை இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணுற மாதிரி விதங்களில் செயல்படுறதோ இல்லை உதவித்தொகைகள் கொடுக்குறதோ அரசியல் ஆக்க வேணாம், வேற எந்த சாயமும் பூச வேணாம் அப்படின்றதையும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இது ஔவையார் சொல்லிட்டு போயிருக்காங்கங்க சூப்பரா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நிச்சயமா இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.